அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது அன்பர்களில் ஒரு சிலர் தாங்கள் மோகினி வசிய பூஜைகள் செய்ய வேண்டி இருப்பதாகவும் அதை எப்படி செய்வது என்று தெரியாமல் இருப்பதாகவும் அதற்கான சில வழிமுறைகளை எங்களுக்கு காணொளி மூலம் பதிவேற்றம் செய்ய முடியுமா என்றும் கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்ட அன்பர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக பதில் அளிக்க இயலாததனால் இந்த காணொளியானது முழுமையாக பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. மோகினி வசிய பூஜைகள் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த காணொளியில் வரக்கூடிய முறைகளை முழுமையாக புரிந்து கொண்டு செய்து பார்த்து பலன் பெற வேண்டும். நமது Mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மோகினி வசிய பூஜை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர் அவர் பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 11 மணிக்கு இந்த பூஜையை ஆரம்பித்து நள்ளிரவு நேரம் 2:15 மணிக்குள்ளாக இதை முடிக்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் இதேபோல் பூஜை செய்ய வேண்டும். இவ்வாறாக தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகள் இந்த பூஜையை செய்து 10வது செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுக்கு மோகினி வசியம் என்பது ஏற்படும். பூஜை செய்ய வேண்டிய நாளன்று சுத்தபத்தமாக குளித்து முடித்து கண்டிப்பாக வெள்ளை நிறத்தாலான உடையை மட்டுமே அணிய வேண்டும். அந்த நாள் முழுவதும் உண்ணாமல் இருந்து அந்த நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். சாப்பிடாமல் இருக்க முடியவில்லை என்றால் சிறிதளவு பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டுக் கொள்ளலாம். பச்சை அரிசி மாவினால் ஒரு பெண் பொம்மை ஒன்று செய்து அதற்கு மஞ்சள் நூலை தரித்து அதற்கு மஞ்சள் நூல் அணிவித்து குப்பை மேனி செடியை முறைப்படி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி தூபதீபம் காட்டி வேருடன் பறித்து வந்து ஆடை போல அலங்கரித்து கருப்பு வளையல், காதோலை கருகமணி, பாசிமணி இவைகளோடு ஒரு புதிய பெரிய மண் சட்டிக்குள் வைத்து நிறைய மல்லிகைப்பூவை வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பிறகு சந்தனம், புனுகு, ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்களை அந்த மண் சட்டியில் தெளித்து பசு நெய்யால் விளக்கேற்றி இதற்கு முன்பாக வைக்க வேண்டும். அடுத்து ஒரு வாழை இலையில் வெற்றிலை, பாக்கு, பழங்கள், கற்கண்டு இவைகளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்த பிறகு விநாயக மந்திரம் 108 முறை, சிவ மந்திரம் 108 முறை, ஆஞ்சநேய மந்திரம் 108 முறை என கூறிவிட்டு இந்த பொம்மைக்கு தூபதீபம் காட்ட வேண்டும். அதன் பிறகு மோகினிக்கு உரிய வசிய மந்திரத்தை தொடர்ந்து 1,00,000 முறை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த மந்திரமானது நமது காணொலியில் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக 1,00,000 முறை சொல்ல வேண்டும். 1,00,000 முறை மந்திரம் சொன்ன பிறகு கற்பூர தூபதீபம் காட்டி மோகினியை வணங்கி எழ வேண்டும். பாலும் பழமும் மட்டும் குடித்துவிட்டு வெறும் தரையில் வெள்ளை துணியை விரித்து பூஜை செய்யக்கூடிய இடத்தின் அருகே படுத்து தூங்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து 9வது செவ்வாய்க்கிழமை அன்று பலவிதமான கலவை அன்னங்கள், அதாவது சித்திரான்னங்கள், அவல், பொரிகடலை, தேங்காய் பழம் நைவேத்தியமாக வைத்து மோகினிக்கு வணங்க வேண்டும். 9வது நாள் இரவு முடிந்து 10வது நாள் ஆரம்பிக்கக்கூடிய அதிகாலை நேரத்தில் கனவில் மோகினி உங்களுக்கு மிக மிக அழகான பெண் உருவில் வந்து காட்சி கொடுப்பார். அவ்வாறு காட்சி கொடுக்கக்கூடிய அந்த மோகினியை பார்த்து மயங்காமல் மோகம் கொள்ளாமல், தாயே எனக்கு எப்பொழுதும் நீ உறுதுணையாக இருந்து அனைத்து விதமான வசியங்களும் ஏற்பட உதவி செய்ய வேண்டும். எல்லா விதமான நேரங்களிலும் நெருக்கடியிலும் என்னுடனே இருந்து என்னை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வணங்க வேண்டும். இதை நீங்கள் வேண்டிக் கொண்ட உடனே மோகினி உங்களை ஏற்றுக்கொண்டு மறைந்து விடுவார். அதன் பிறகு உங்களுக்கு மோகினி வசியம் என்பது மிக எளிதாக ஏற்பட்டு சர்வ வசியமும் அனைத்து விதமான வேலைகளில் வெற்றியும் உண்டாகும். இந்த மோகினி வசிய பூஜை முறையில் ஒரு சில விஷயங்களை நாம் செய்யக்கூடிய நபர்களின் பாதுகாப்பு கருதி மறைத்து இருக்கின்றோம். இந்த மோகினி வசிய பூஜைகள் செய்வதனால் சில பின்விளைவுகளும் ஏற்படும். அதை பற்றி உங்களுக்கு தெரிந்த நபர்கள் அல்லது குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிலருடைய உதவியை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு நீங்கள் இந்த பூஜையை செய்தால் மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். பாதிப்புகளோ பக்க விளைவுகளோ இல்லாமல் இந்த மோகினி வசிய பூஜையை நீங்கள் செய்து மோகினியை உங்களுக்கு சித்தி செய்து கொள்ள முடியும். பல நற்காரியங்களை நடத்த முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.